ஒரு மனிதருக்கு அதிர்ஷ்டம் வந்தால் எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு செருப்பு தைத்த தொழிலாளி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கார். கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு rahulgandhi சுல்தான்பூருக்கு ஒரு கோர்ட்டு விஷயமாக வர்றாரு. கோர்ட்டு கேஸை முடிச்சுட்டு திரும்புகிறாரு, லக்னோவுக்கு திரும்புகிறாரு. வர்ற வழியில் ஹிதயா அப்படிங்கிற ஊரில் ராம்தே அப்படிங்கிற ஒருத்தர் பெட்டி கடை மாதிரி வச்சுக்கிட்டு செருப்புனா நம்ம ஊர் செருப்பு கிடையாது, வடநாட்டில் இப்போ பயன்படுத்தக்கூடிய காலணிகள் ஷூ அதை தச்சு கொடுத்துருந்தாரு. சின்ன கடை, குட்டி கடை தான் வந்து. அவருடைய செருப்பு தைக்கிறதுக்காக கடை இறங்கி உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டோன்னே அவருடைய தச்சு வாங்குறாரு. அவர் தைக்கக்கூடிய முறை, அவருடைய போக செருப்பியெல்லாம் அவருக்கு பிடிச்சி போச்சு. அவரை பற்றி எல்லா விஷயமும் கேட்குறாரு. அவர் நல்லா தான் செருப்பு தைப்பேன், எல்லாம் தைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நீங்கள் டெல்லிக்கு வந்து பாருங்க அப்படின்னு அனுப்புகிறாரு, சொல்கிறாரு. சரின்னு ஒரு 3 ஷூ செய்கிறாரு. ஒன்று அவருக்கு, யாருக்கு? rahulgandhiக்கு. ஒன்று அவங்க அம்மா சோனியா காந்திக்கு, ஒன்று ஒன்று பிரியங்கா காந்தி. 3 ஷூ செஞ்சுக்கிட்டு டெல்லி போகிறாரு. டெல்லிக்கு போய் கொடுக்குறாரு. ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. அதை பார்த்து சந்தோஷப்படுத்து, சரி வாங்க மும்பைக்கு வாங்க, நான் வழி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் மும்பைக்கு போகிறாரு. மும்பையில் ராஜிபர் அப்படின்னு ஒரு தொழிலதிபர். அவர் ஒரு தோல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணார். ஷூ அப்படிங்கிறத மிக சிரமம் செய்யக்கூடியவர். அவருடைய கம்பெனியில் எப்படி உணவுப் பொருட்களை வாங்குறது, என்ன மாதிரி டிசைன் பண்ணுறது, எந்த மாதிரி தைக்கிறது அப்படி முறையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்துட்டார். இப்போ அவருக்கு மிஷின்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அவர் அவருடைய பேர்லேயே ஷூ கம்பெனி ஒன்று உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த ஷூ ஓடு விற்கணும். ஏன்னா ராகுல்காந்தியால் குட்டுப்பட்ட கையில்லவா, அதிர்ஷ்டம் வந்தால் இப்படி தான் வரணும். நன்றி, வணக்கம்.